வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தனக்கு பாத்தியப்பட்ட ஒரு அசையா சொத்தை வந்து தெரிந்தோ தெரியாமலோ எனது குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களுக்கோ அல்லது மூன்றாவது நபருக்கோ என்னுடைய சொத்தை வந்து தான செட்டில்மெண்ட் பத்திரமாக சட்டப்படி பதிவு பண்ணி கொடுத்துட்டேன். ஆனால் தற்போது எனக்கும் அவர்களுக்கும் ஏற்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக நான் எழுதி கொடுத்த அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து இப்போ சட்டப்படி அதை வந்து ரத்து செய்ய முடியுமா ரத்து செய்ய முடியாதா என்று தொடரப்பட்ட அந்த வழக்கை விசாரித்த நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தற்போது ஒரு இறுதி தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக இந்த தான செட்டில்மெண்ட் பத்திரம் என்பது எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத தனக்கு பாத்தியப்பட்ட ஒரு அசையா சொத்தை வந்து தன்னுடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களுக்கோ அல்லது குடும்பம் சார்ந்த உறுப்பினர் அல்லாத மூன்றாவது நபர்கள் மீது ஏற்படக்கூடிய பாசத்தின் காரணமாகவோ அல்லது அன்பின் காரணமாகவோ அவர்களிடமிருந்து எந்த ஒரு பணத்தையும் பெறாமல் தனக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலமாக பதிவு பண்ணி தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த உரிமையை வந்து பிறருக்கு உரிமை மாற்றம் செய்து கொடுப்பது தான் தான செட்டில்மெண்ட் பத்திரம். இதை இன்னும் நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட ஒரு அசையா சொத்தை வந்து தன்னுடைய மகன் பெயரில் வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி தான செட்டில்மெண்ட் பத்திரமாக எழுதி கொடுக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி தான செட்டில்மெண்ட் பத்திரமாக எழுதி கொடுக்கும்போது எதெல்லாம் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட அந்த அசையா சொத்தை வந்து தன்னுடைய மகன் பெயரில் வந்து தான செட்டில்மெண்ட் பத்திரமாக எழுதும்போது அந்த பத்திரத்தில் வந்து அப்பாவுடைய கையெழுத்து மற்றும் கை ரேகை வந்து சரியானதாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அப்பாவுடைய முழு விருப்பத்தின் பெயரில் தான் அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரமானது எழுதியிருக்க வேண்டும். அதே மாதிரி அப்பாவுடைய முழு சுய நினைவுடன் அந்த பத்திரமானது கண்டிப்பாக எழுதியிருக்க வேண்டும். அதே மாதிரி அப்பாவுக்கு பாத்தியப்பட்ட சொத்தாக இருந்தால் மட்டும்தான் அந்த பத்திரத்தை வந்து தான செட்டில்மெண்ட்டாக எழுத முடியும். அதே மாதிரி அப்பா வந்து மகனுக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டாக எழுதி வைக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரமானது சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதை வந்து சட்டப்படியாக நம்ம வந்து கையாள முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரமானது கண்டிப்பாக பதிவுத்துறை மூலியமாக பதியப்பட்டிருக்க வேண்டும். ஒருவேளை இதற்கு மாறாக அந்த பத்திரம் பதியப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட நபர் வந்து இதை வந்து எதிர்த்து நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடர்ந்து அதற்கான பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக தேடிக்கொள்ள முடியும். அதாவது இந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை எழுதி கொடுத்தவர் வந்து எழுதி வாங்கியவரால் ஏதோ ஒரு காரணத்தினால பாதிக்கப்பட்டவராக இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் எப்போதெல்லாம் அவர் எழுதி கொடுத்த அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து சட்டப்படி ரத்து செய்ய முடியும் அப்படின்னா, ஒன்று வந்து அதாவது போலியாக அந்த பத்திரம் வந்து பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து தெரிய வருது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து எழுதி கொடுத்த நபர் வந்து அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ண முடியும். அதே மாதிரி ஆள் மாறாட்டத்தின் மூலமாக அந்த பத்திரம் வந்து எனக்கு பதிலாக வேறுடைய கையெழுத்தோ அல்லது கைரேகையோ வாங்கி பதியப்பட்டதாக உங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த பத்திரத்தை வந்து நீங்கள் வந்து ரத்து செய்ய முடியும். அதே போல் சட்டத்துக்கு விரோதமாக அந்த பத்திரம் வந்து பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிய வருது அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ண முடியும். அதே போல் நீங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகளை மீறி அந்த பத்திரத்தை எழுதி வாங்கிய நபர் வந்து செயல்படுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பத்திரத்தை வந்து சட்டப்படி நீதிமன்றத்தின் மூலமாக, அதாவது பெற்றோர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிரிவு இருபத்தி மூணின் கீழே மூத்த குடிமக்கள் இருந்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்ய மறுத்தாலோ அல்லது அவர்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்துக்கு தேவையான அந்த உதவிகளை செய்ய மறுத்தாலோ அவர்கள் பெயரில் இருந்த அந்த அசையா சொத்தை வந்து பிறருக்கு தான செட்டில்மெண்ட்டாக எழுதி கொடுத்ததுக்கு பிறகு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகளை வந்து எழுதி வாங்கிய நபர் வந்து நிறைவேற்ற தவறும் பட்சத்திலோ அல்லது அதை மறுக்கக்கூடிய பட்சத்தில் இந்த சட்டத்தின் கீழே அந்த நபர்கள் வந்து நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடர்ந்து அவர்கள் எழுதி கொடுத்த அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து எப்போ வேண்டுமானாலும் அதை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு இவர்களுக்கு வந்து முழு அதிகாரம் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் வந்து நிபந்தனைகள் கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து சட்டப்படி நீங்கள் வந்து நீதிமன்றத்தின் மூலமாக கேன்சல் பண்ண முடியும். அதாவது தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்வது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த மாண்புமிகு நமது உயர்நீதிமன்றம் வந்து ஒரு இறுதி தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த இறுதி தீர்ப்புடைய நகல் காப்பியை வந்து இந்த வீடியோடைய லிங்கில் கொடுத்துருக்கேன், அதாவது டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை போயிட்டு டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துங்க. அதாவது இந்த தீர்ப்பை வந்து நமது பதிவுத்துறை தலைவர் வந்து தற்போது எல்லா மாவட்ட பதிவாளருக்கும் ஒரு சுற்றறிக்கையை வந்து கடந்த பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அனுப்பியிருக்காரு. அதை பற்றி தற்போது பார்ப்போம்.
ஆணை உடனடி நடவடிக்கைக்கு பதிவுத்துறை அனுப்புனர் பதிவுத்துறை தலைவர், பதிவுத்துறை தலைவர் அலுவலகம், சென்னை டுவெண்ட்டி எயிட். பெறுநர் அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள், அனைத்து மாவட்ட பதிவாளர்கள், நிர்வாகம் மற்றும் தணிக்கை, அனைத்து சார்பதிவாளர்கள். க எண் ரெண்டு அஞ்சு ஆறு நான்கு நான்கு சி ஒன் ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒன்று. நாள் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஐயா பொருள் பதிவு நடைமுறை சொத்து பொறுத்து ஏற்பாடு ஆவணம் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் ஒரு தரப்பினரால் மட்டும் ரத்து செய்து பதிவுக்கு தாக்கல் செய்தல். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பாணைகளின் அடிப்படையில் கள அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது பிறப்பிக்கப்பட்டது மீள வலியுறுத்தப்படுகிறது. பார்வை ஒன்று. பதிவுத்துறை தலைவர் சுற்றறிக்கை எண் அஞ்சு ரெண்டு ஆறு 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 சி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. நாள் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதி பேரணை மனு எண் ஒன்று இரண்டு மூன்று எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது. நாள் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேதியிட்ட இடைக்கால ஆணை. அரசு வழக்கறிஞர், மதுரை அமர்வு உயர்நீதிமன்றம். கடிதம் பெறப்பட்ட தேதி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. சொத்து பொறுத்து ஏற்பாடு ஆவணம் எழுதி பதிவு செய்யப்பட்ட பின்னர் சொத்து பொறுத்து ஏற்பாடு ஆவணம் எழுதி பதிவு செய்யப்பட்ட பின்னர் ஒரு தரப்பினரால் மற்றும் ரத்து செய்து பதிவுக்கு தாக்கல் செய்து பதிவு செய்யப்படும் நேர்வுகளில் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பினரால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இவ்வழக்குகளின் மீது பிறப்பிக்கப்பட்ட தீர்ப்பாணைகளின் அடிப்படையில் இத்துறையின் கள அலுவலர்களுக்கு வழக்குகளுக்குட்பட்ட ரத்து ஆவணங்கள் பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் போது பின்பற்றப்பட வேண்டிய நெறிமுறைகள் குறித்து பார்வை ரெண்டில் குறிப்பிடும் சுற்றறிக்கை பிறப்பிக்கப்பட்டது. அச்சுற்றறிக்கையின் கடைசி பத்தியில் உச்சநீதிமன்ற ஆணையின் அடிப்படையில் கீழ்காணுமாறு தெரிவிக்கப்பட்டது. நிபந்தனைகளுடன் எழுதி கொடுக்கப்பட்ட ஏற்பாடு ஆவணங்களை பொறுத்து அந்த ஆவணத்தில் குறிப்பிட்டுள்ள நிபந்தனைகள் எழுதி பெற்றவரால் பூர்த்தி செய்யப்படவில்லை என்பதை தெளிவாக ரத்து ஆவணத்தில் குறிப்பிட்டு எழுதி கொடுத்தவர் மட்டும் அந்த ரத்து ஆவணத்தை பதிவுக்கு தாக்கல் செய்யும் நிகழ்வுகளில் முன் ஆவணத்தில் அந்த நிபந்தனைகள் உள்ளதை பரிசீலித்து உறுதி செய்து கொண்டு ரத்து ஆவணத்தை பதிவுக்கு ஏற்கலாம்.
எனவே நிபந்தனை ஏதுமின்றி எழுதி கொடுத்த ஏற்பாடு ஆவணத்தினை பின்னிட்டு எழுதி கொடுத்த நபர் மட்டும் ஒருதலைப்பட்சமாக ரத்து ஆவணம் பதிவுக்கு தாக்கல் செய்தால் பதிவு மறுக்கப்பட வேண்டும். மேற்குறிப்பிட்டவாறு நெறிமுறைகள் பிறப்பிக்கப்பட்ட பின்னரும் ஏற்கனவே எழுதி கொடுக்கப்பட்ட ஏற்பாடு ஆவணத்தினை ரத்து செய்து ஒருவரால் மட்டும் கையொப்பம் செய்து தாக்கல் செய்யப்பட்ட ஆவணம் பதிவு அலுவலகம் ஒன்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதன் மீது பார்வை ரெண்டில் குறிப்பிடும் நீதிமன்ற ஆணையில் கீழ்காணுமாறு பதிவுத்துறை தலைவருக்கு ஆணையிடப்பட்டுள்ளது. நான்கு. எனவே ஏற்பாடு ஆவணங்கள் ஏற்கனவே நிபந்தனைகள் ஏதுமின்றி எழுதி கொடுக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டதனை சுயமாக ஒருதலை பட்சமாக ஏற்பாடு ஏற்பாடு ஆவணத்தை எழுதி கொடுத்த நபரால் மட்டும் ரத்து செய்து பதிவுக்கு தாக்கல் செய்யப்பட்டால் பார்வை ரெண்டில் குறிப்பிடும் சுற்றறிக்கையில் தெரிவித்தவாறும் மேலே பத்தி மூன்றில் குறிப்பிடும் மதுரை அமர்வு சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவில் குறிப்பிட்டுள்ளவாறும் பதிவு மறுத்திட அனைத்து அலு பதிவு அலுவலர்களுக்கும் இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. இச்சுற்றறிக்கை அனுப்பப்பட்ட பின்பும் தவறுகள் ஏதும் கண்டுபிடிக்கப்படின் சம்பந்தப்பட்ட பதிவு அலுவலர்கள் மீது தக்க ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தணிக்கை மாவட்ட பதிவாளர்கள் சார்பதிவகங்களில் மேற்கொள்ளும் தங்களது மாதாந்திர தணிக்கையின் போது மேலே சுட்டிக்காட்டப்பட்டவாறு ஆவணப்பதிவில் தவறு ஏதும் நிகழ்ந்துள்ளதா என குறிப்புரை செய்தும் அவ்வாறு இருப்பின் அதன் மீது மேல் நடவடிக்கை தொடருவதற்கு மண்டல துணை பதிவுத்துறை தலைவருக்கு தவறாது அறிக்கை அனுப்பி வைக்க வேண்டும்.
பொதுவாக ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து நீங்கள் வந்து பிறருக்கு அன்பின் காரணமாகவோ அல்லது அவர் மேலே இருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாகவோ நீங்கள் வந்து எழுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் வந்து எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் நீங்கள் வந்து பத்திரத்தை வந்து பதிவு பண்ணி கொடுத்துட்டீங்க. ஆனால் அந்த பத்திரத்தை எழுதி வாங்கியவரால் நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் பாதிப்புக்கு உள்ளாகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ண முடியாது. இனிமேல் இந்த மாதிரியான தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து உங்களுடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினருக்கோ அல்லது குடும்பம் சார்ந்த உறுப்பினர் அல்லாத மூன்றாவது நபருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் தான செட்டில்மெண்ட்டாக எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அந்த பத்திரத்தில் வந்து குறிப்பிட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த பத்திரத்தை எழுதி வாங்கிய வாங்கக்கூடிய அந்த நபர் வந்து அந்த நிபந்தனைகளை உங்களுக்கு சரிவர நிறைவேற்ற தவறும் பட்சத்திலோ அல்லது அதை வந்து மறுக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தை நாடி அந்த பத்திரத்தை வந்து மீண்டும் உங்களால் வந்து கேன்சல் பண்ண முடியும். ஆனால் அந்த பத்திரத்தை கேன்சல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு தானமாக அந்த பத்திரம் வந்து கொடுத்தீங்களோ அவர் பேரில் அந்த பத்திரம் இருந்தால் மட்டும்தான் அந்த பத்திரத்தை வந்து நீ மீண்டும் உங்களால் வந்து கேன்சல் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து தானமாக ஒரு பத்திரத்தை வந்து எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் மூன்றாவது நபருக்கு வந்து கொடுத்துட்டீங்க.
அவர் வந்து அவருடைய தேவைக்காக அந்த பத்திர அந்த சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை செய்துட்டார் அப்படின்னா மீண்டும் அந்த சொத்தை போயிட்டு நீங்கள் உங்களால் வந்து ரெக்கவர் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு நிபந்தனையுடன் உங்களுடைய பத்திரத்தை வந்து தானமாக எழுதி கொடுத்துட்டீங்க. அந்த மூன்றாவது நபர் வந்து அந்த நிபந்தனையை வந்து மதிக்காமலும் அந்த நிதம நிபந்தனையை வந்து நிறைவேற்றாமலும் அந்த பத்திரத்தை வந்து மூன்றாவது நபருக்கு வந்து விற்பனை செய்துட்டாரு அந்த சொத்தை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சட்டப்படி சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தை நாடி தான் அதற்கான பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக தேடிக்கொள்ள முடியும். நண்பர்களே, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.